சீம சிங்காரி நல்லா தலைய முடிஞ்சுக்கிட்டு போறா பழைய எங்கேயோ எங்க போறான்னு தான் தெரியல. ஆமா, என் மொவ என்ன சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏறி கழுத்துலயே நாலு மிதி மிதிக்கா. இவனும் அவளுக்கு ஏத்த மாதிரி நல்லா சிங்சாங் போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு வார்த்தை கேக்குறானா? என் மொவ பாவம், அவ போக்குல வந்துட்டு போயிருப்பா. இன்னைக்கு ஃபுல்லா வரவே இல்லை. எல்லாம் இவளால தான். இப்ப எங்க போறான்னு தான் தெரியல. வேற எங்க போவா ஜோடியா நல்லா? இவனும் அதுக்கு ஏத்த மாதிரி நல்லா தலைய தலைய ஆட்டிக்கிட்டே இருக்கான். வேற எங்க போவா? அவனை மயக்கி அவன் அம்மா வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு அங்கன சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போவாளா இருக்கும். பிள்ளைய மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுறாளுங்க ரெண்டு பேரும். ஆமா.
ஏம்மா.
என்னல என்ன?
ஏம்மா, ஏன் கோவத்துல இருக்கா? என்னாச்சு? என்ன பிரச்சனையா உனக்கு? சொல்லு.
எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா.
ஏம்மா, அவங்க அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாண நாளாம். நாங்க போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறோம், சரியா? நீ பிள்ளைய மட்டும் பாத்துக்கோ. ஆ.
இங்க பாருல, வயசான காலத்துல என்னாலே உடம்புக்கு முடியாம இங்க நீ அங்க நீ இழுத்துக்கிட்டு கிடக்கேன். உன் பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்கிறதா எனக்கு வேலை? ஆ சொல்லு. இங்க உன் தங்கச்சி வந்து கொஞ்ச நேரம் இருப்பா, அவ பிள்ளைய கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு இருப்பா. அந்த சாக்குல நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு இருப்பேன். இப்போ நீங்க பிள்ளைய விட்டுட்டு போனா எப்படி அவ வருவா சொல்லி? நீங்க தான் அடிச்சே விரட்டி விட்டுருக்கீங்களே.
சரி, நான் வேணா அவகிட்ட சொல்லிட்டு போறேன், சரியா? வர சொல்லி பாத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் முடியாது. பிள்ளைய கூட்டிக்கிட்டு போங்க, எங்க போறதா இருந்தாலும்.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, அம்மா இப்படி சொல்றா?
சரிங்க, இதுல என்ன இருக்கு? பிள்ளைய தூக்குங்க, போவோம்.
நல்லா மேனா மினுக்கிக்கிட்டு ஊர் ஊரா திரி இருக்குதான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, பிள்ளைய பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், மாமியாரை பார்க்கணும், ஏதாச்சும் இருக்கா இவளுக்கு? இவனும் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா, நீ சொல்லிட்டல பிள்ளைய பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க கூட்டிக்கிட்டு போறோம்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா, சும்மா சும்மா இது அதுன்னு பேசக்கூடாது.
சரிப்பா சரி, வாயை மூடிக்கிட்டு உக்காந்துக்கிறேன்.
சரி வாங்க, கிளம்புற நேரத்துல எதுக்கு அவங்க கிட்ட போய் சண்டையை போட்டுக்கிட்டு? நம்ம பிள்ளைய கூட்டிக்கிட்டு போவோம். அங்க ராணி அக்கா வீட்டுலதான் விளையாடிக்கிட்டு இருக்கான், அப்படியே தூக்கிட்டு போவோம். என்ன, கிளம்பிதான் இருக்கான் அவன். அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் தானே பாத்துக்கிட்டோம்னு நினைச்சேன். சரி வாங்க போவோம். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிரும். இன்னைக்கு நம்மளுக்கு தேவை இருக்கும்போது அவங்க பண்ண மாட்டாங்க, நாளைக்கு அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும். அப்பனே நம்ம பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருப்போம். பழசெல்லாம் மறந்துட்டாங்க போல, யாரு இங்க வந்து இருங்க இருங்கன்னு கெஞ்சினதெல்லாம். சரி வாங்க, எதுக்கு போற நேரத்துல சண்டையை போட்டுக்கிட்டு.
சரி வா சின்ன பொண்ணே, போவோம்.
எப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இவனும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு போறது? நாளை பின்ன வருவல்ல, அப்பன இருக்கு.
எங்க உங்க பெரிய பொண்ணே படிக்கிறதுக்கு அனுப்புனா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கா போல எவன் கூடயோ. ஆமா, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், காலை ரெண்டையும் முறிச்சிடுறேன் முறிச்சு. ஏமா, அது நம்ம பிரியாவா இருக்காதம்மா, சொல்றத கேளு. வேற எதனா பொண்ணா இருக்கும், நீ கண்ணால பார்த்தாதான் அதை நம்பணும். பின்னாடி இருந்து பார்த்துட்டு அவதான் அவதான் சொன்னா என்ன கணக்கு அது? சரி, நீங்க காலேஜுக்கு வண்டி விடுங்க முதல்ல, அங்க போனா எல்லாம் தெரிஞ்சிடும்.
ராணியக்கோ, ராணியக்கோ.
அடடே சின்ன பொண்ணே வாமா. எங்க ஜோடிய கிளம்பிட்டா போல இருக்கு. ரெண்டு பேரும் எங்க போறீங்க? ரெண்டு பேரும் கிளம்பி? ஆ, எங்க பிள்ளைய தூக்க வந்தீங்களோ?
ஆமாக்கா, இவனை தூக்கிட்டு போலான்னு தான் வந்தோம். எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்கா. பிள்ளைய அங்க பாத்துக்க சொன்னேன், என் மாமியார் பாத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அது சரி இவனை தூக்கிட்டு போயிருமே அப்படின்ட்டு வந்தேன்க்கா.
இதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணே, நான் பாத்துக்கிறேன். அவன் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான். சரியா? பிள்ளைங்க ரெண்டும் லீவ்ல தானே இருக்கு இன்னைக்கு, நான் பாத்துக்கிறேன். ஆமா சின்ன பொண்ணே, உங்க அண்ணன் எப்படி பேசலாம் செய்வாரா எப்படி உன்கிட்ட?
பேசுவாருக்கா எப்பமாச்சும்.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணே, அவர்கிட்ட எதுக்கு நீ போயிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுற? உன் மாமியார் கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு. ஆ சொல்லு. அவரு தான் நீங்க யாருமே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டாருல. அந்த பொண்ணு வீட்டு சைடாவே பணத்தை சொத்தெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இன்னைக்கு போயிட்டு நான் பாக்குறேன்னு சொன்னா உன்னதான் அசிங்கமா பேசுவா அவ பார்க்கும்போதெல்லாம்.
அதுக்கு என்னக்கா பண்றது, கூட பிறந்துட்டாங்கல்ல. இவங்க தங்கச்சியே எடுத்துக்கோங்க, பண்ணாத வேலையா செய்யாத எவ்வளவு கொடுமை இருக்கு. ஆ இருந்தாலும் சேர்த்துக்கலையா, அந்த கணக்கு தான் எல்லாம்.
சரி சரிம்மா, ஒரு காப்பி தண்ணி குடிக்கீங்களா ரெண்டு பேரும்? இருங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன். சரியா? குடிச்சிட்டு தான் போகணும்.
ராணியக்கோ ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சின்ன பொண்ணே?
ராணியக்கோ அதெல்லாம் வேண்டாம், எங்க அண்ணனை போயிட்டு பார்த்துட்டு நாங்களே உடனே கிளம்ப தான் போறோம், லேட் ஆயிட்டுல. அதுக்கும் என் அண்ணி எதனா சொல்லுவா.
சரி சரி சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிக்கா.
பிள்ளை நல்லா தூங்குறான், சாப்பிட்டானா வர தெரியல. சரி எழுந்த உடனே சோறு போட்டு கொடுப்போம். எடி சோனி சத்யா கூப்பிடுறேன்னு சத்தம் கொடுக்காளுங்களே இவளுங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு. என்னத்த பிள்ளைங்களோ, பிள்ளைங்க எங்க சொல்லு பேச்சு கேக்குது இந்த காலத்துல. எல்லாம் அது இஷ்டத்துக்கு தான் அலையுதுங்க. எங்க எங்க சீக்கிரம் நிறுத்துங்க, எங்க அப்பையும் எங்க அம்மையும் பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்காங்க, சீக்கிரம். பயப்படாத பிரியா, அதான் வந்துட்டோம்ல. சரி இறங்கிக்கோ, நான் ஸ்டாப் பண்றேன் சரியா? சரி எதுக்கு சோகமா இருக்க, அதான் நம்ம வந்துட்டோம்ல. சரியா நான் கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன், நீ இல்லைன்னா ஃபோன் பண்ணு சரியா பிரியா? ஆ சரிங்க, நீங்க சீக்கிரம் போங்க இங்க இருந்து. இங்க பாரு பத்மா, அவகிட்ட ஏதோ கேள்வி கேட்கற வேலை வச்சுக்காத சரியா? சந்தோஷமா இருக்கு பிள்ளை, சந்தோஷமா போயிட்டு அண்ணன் வீட்டுக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரோம். அதை விட்டுட்டு அவகிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காது, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம். ம் சரி சரி. பிரியா இங்க வா, நம்ம மாமா வீட்டுக்கு போறோம் வாமா. அப்படியாம்மா? சரிம்மா போவோம். ஏக்கா நீ அந்த அண்ணா கூட தானே வண்டியில போன, எனக்கு தெரியும். எனக்கு சொல்லுக்கா, என்னன்னு சொல்லுக்கா, யாக்கா இப்படி திரு திருன்னு முழிக்கிற? நான் பார்த்தேன், நீ தான் அதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா கூட நீ தான் சொல்லிச்சு, ஆனா அப்பதான் நம்பவே இல்லை. ஏடி கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு. ஆமா சொல்லிட்டேன், இவளே மாட்டி விட்டுருவா போல விட்டா. அம்மா கிட்ட திட்டு வாங்கி கொடுக்காத, மாமா வீட்டுக்கு போற வரைக்கும் அமைதியா இரு, வீட்டுக்கு போயிட்டு சொல்ற எல்லா கதையும். ஏன்க்கா என்ன சண்டை போடுற? அம்மா என்னம்மாக்கா? ஏன் ஏடி ஏன் அவகிட்ட சண்டை பிடிக்க நீ? ஆ சரி சரி, அம்மா கிட்ட வந்துரு, அம்மா கிட்ட வந்துரு. இவ ஒருத்தி. சரி சரி சண்டை போடாதீங்க, மாமா வீடு வந்துட்டு வாங்க இறங்குவோம். ஆ சரிங்க. என்ன உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு.
ஏய், எதுக்கு பத்மா இப்ப அழுதுகிட்டு இருக்கா நீ?
என்ன ஏன்னே நீ கூட இந்த தங்கச்சியை பார்க்கணும்னு உனக்கு தோணலையானே? நீ வரவே மாட்டேங்கிறியானே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பத்மா. சரி வா, நல்லா நல்லா அதுமா எதுக்கு அழுதுகிட்டு, வீட்டுக்குள்ள போவோம். வாங்க மாப்பிள்ள வாங்க.
ஆ.
என்ன பிரியா, காலேஜ்லாம் எப்படி போதுமா? எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டா? கவி, என்ன பண்றீங்க?
மாமா நான் நல்லா படிப்பேன். ஆமா, இவ முட்டை தான் எடுப்பா. ஏம்மா பாரு மாத்தைய, சண்டை போடாம வாங்க மக்கா. ஏன் சண்டை போடுறீங்க? வாங்க மாமா வீட்டுக்கு போவோம்.
ம், வாங்க. விஜயா, விஜயா, என் தங்கச்சிலாம் வந்திருக்காங்க, வா.
எதுக்கு இப்ப என் பேரை ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ, இல்ல உன் தங்கச்சி வந்தா என்ன பண்ணணும்? ஜிங்கு ஜிங்குன்னு ஏறி குத்திக்கணுமோ நாங்க? இல்ல எங்களுக்கு வேற வேலை இல்லையா? உங்க தங்கச்சி பாக்குறத வேலையோ?
விஜயா, நான் உனக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த மாதிரி அவ வந்திருக்கும் போது கோவப்படாதுன்னு சொல்லிட்டு. ஆமா, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்காத சொல்லிட்டேன். ரகு எங்க? ரகு வர சொல்லு போ. இவ்வளவு நேரமா அவன் குளிச்சுக்கிட்டே இருக்கான். ஆமா, போ, போயிட்டு அவனை வர சொல்ற வேலையை பாரு. போயிட்டு வரும்போது நெக்லஸ் எடுத்துக்கிட்டு வா. ஆமா.
ஓசிலேயே எல்லாத்தையும் வாங்கிட்டு போலான்னு வந்துருவாளுங்க போல இவளுங்க.
என்ன?
ஒண்ணும் இல்ல. என்ன ரகுலாம் எங்க? அண்ணி யாருமே காங்கல. ஆ, பிரீதா எங்கன்னே போனா? பிரீதா ஸ்கூலுக்கு போயிட்டாளோ?
ஆமாமா, பிரீதா ஸ்கூலுக்கு போயிருக்கா. இவ உள்ள போயிருக்கா பாத்துக்கோங்க. ஆமா, ரகுவை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். நீங்க வந்திருக்கீங்கல்ல, ரகு உள்ளதான் இருப்பான், அதான் அவனை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஆ சரிண்ணே.
மாப்பிள்ளை ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. உட்காருமா நீயும்.
ஆ இருக்கட்டும்னே, பரவாயில்ல. எங்க நீங்க உட்காருங்க. ஆ வாமா வா பத்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம். நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரகு எங்க? ரகு பார்க்கறதே ஆளையே காங்கல. அவனை வளைச்சு போட்டுக்கிறதுக்கு தானே இப்ப நீ ஆடிக்கிட்டு இருக்கவ. எதுக்கு கேட்கறேன்னு உங்களுக்கு தெரியாது. இனி ரகு எங்கன்னு கேட்டா நீங்க அந்த சைடு திரும்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரகு குளிச்சுக்கிட்டு இருக்காமா, அவன் வரைக்கும் நேரமாகும். ஆமா.
இன்னுமா குளிச்சுக்கிட்டு இருக்கான் உன் மவன்? பத்த வர குளிச்சுக்கிட்டு இருப்பானோ? ஆ?
அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போறவன். ஆமா, மத்தவங்கள மாதிரி வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறவனா அவனுக்கு வேற வெட்டி இல்லையோ, அவன் அப்படிதான் இருப்பான்.
வாய் அதிகமாயிட்டு வந்தவங்க முன்னாடி என்ன பேசணும் தெரியல, போகட்டும் இருக்கு. சரி அதுல இருக்கட்டும். ஏமா இங்க வா.
என்னன்னே?
இந்தா இந்த நெக்லஸை வச்சுக்கோ சரியா? இது டைமண்டு, அதுக்கப்புறமா கோல்டு சேர்த்து செஞ்சது உனக்காண்டி. அண்ணன் ஆசையா செஞ்சிருக்கேன், வாங்கிக்கோ.
இருக்கட்டும் மச்சான், இப்ப எதுக்கு அதெல்லாம்? அவளுக்கு இருக்கட்டும், வேண்டாம். இதையே தான் நானும் சொன்னேன் வேண்டாம் அப்படின்னு. இந்த மனுஷன் எங்க கேக்குறாரு?
இந்த நேரம் வாயை முடிக்கிட்டு இருக்கியா? இருக்கட்டும் மச்சான், என் தங்கச்சிக்கு நான் பண்றேன். கல்யாணத்துக்கு தான் எதுவும் பண்ணல, இப்போ மச்சான் பண்றேனே. இல்லாதவன் பட்டவங்களா நாங்க?
என்ன எனக்கா?
ஆமாம்மா, போட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் வீட்டுக்கு போய் போட்டுக்கிறேனே, சரிங்களா? ஆல்ரெடி கழுத்துல போட்டிருக்கல நானே.
சரி சரி.
சரி பத்மா கிளம்புவோமா, நேரமாச்சு பார்த்துக்கோ. ஆமா, ரகுவை பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன், ரகு வந்த மாதிரியே தெரியல. சரி இன்னொரு நாள் வந்து பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நான் ரகு கிட்ட சொல்றேன், போயிட்டு வா.
சரி அண்ணி போயிட்டு வரேன். அண்ணி போயிட்டு வரேன்.
இருந்து காப்பி தண்ணி சோறு சாப்பிட்டுட்டு போனாலும் வந்த உடனே போறேன்னு சொல்றீங்களே, அதான் மனசு ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல மச்சான், அவளை கோவில் கூட கூட்டிட்டு போல காலையில இருந்து. அவ இங்கதான் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். சரிங்களா? நாங்க போயிட்டு இன்னொரு நாள் வாரோம். சரிங்க மச்சான்?
அப்ப சரி சரிம்மா, பாத்து இருந்து போயிட்டு வா. எதுனா உதவினா அண்ணனுக்கு உடனே ஃபோன் பண்ணு சரியா? அண்ணன் இருக்கே.
எனக்கு என்ன கவலை என் அண்ணன் இருக்கும்போது? ஆமா, உனக்கு என்ன கவலை? எங்க சொத்தை எடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஓசிலேயே ஒத்திய கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிட்டு. என்னன்னு சொன்னீங்க? கேட்கல. <laughs> கேட்டாலும் கேட்கலன்னு தான் சொல்லுவேன் நீ. இல்லம்மா ஒண்ணும் இல்ல, பாத்து இருந்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி அண்ணி, ரவி கிட்ட சொல்லுங்க, நான் போயிட்டு வரோம்.
ஏண்டி, உனக்கு எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்க தானே செய்யறேன். அப்புறம் எதுக்கு இப்படி ஓர வஞ்சனா பாத்துக்கிட்டு இருக்கவ நீ? ஆ, ஒரு நெக்லஸ் என் தங்கச்சிக்கு வருஷத்துல ஒரு நாள் எடுத்து தரேன். அதுக்கு இவளுக்கு முடியல. ஆமா.
ஆமா, இங்க பணம் மரத்துல காய்க்கிறதுல கொத்து கொத்தா, அதனால நீங்க ஓசியில வரவங்களுக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடுப்பீங்க. அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமாக்கும்.
ரகு, ரகு.
இப்ப எதுக்கு நீங்க அவனை கூப்பிடுறீங்க? ஆ, பிள்ளை வேலையா தான் இருக்கு.
என்னப்பா கூப்பிட்டீங்களா? என்னாச்சு? எனக்கு ஆஃபீஸ்க்கு போற வேண்டிய வேலை இருக்கு. அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும். அங்கன்னா ஒரு எமர்ஜென்சி கேஸ் வேற வந்திருக்கு. என்ன சொல்லுங்க?
ஏண்டா, வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா வந்து பேசணுன்ற அறிவு கூட இருக்காதா உனக்கு?
எப்ப எனக்கு 1008 வேலை இருக்கு. அதுல வந்து இங்க நின்று என்னால பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஆமா ஏம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ, நீ பாத்திருந்து போயிட்டு வாயா.
ஏ ரகு.
ஏங்க சும்மா இருங்க. வேலைக்கு போற பிள்ளைய ரகு ரகுன்னு கூப்பிட்டுக்கிட்டு.
இந்த வீட்டுல வர வர மரியாதையே இல்லை எனக்கு.
இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் தங்கச்சி குடும்பமா இருந்துட்டுனா கையா கொய்யா கையா கொய்யான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறது வேலை சொல்லி. எப்ப அத்தை நிக்காங்க அங்க? யாருக்கு யார் அத்தை? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் ரெண்டு பேரும். ஆமா சொல்லிட்டேன்.
என்ன உன்னை பார்க்க தானே வந்தேன், உங்களுக்கு கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு.
யாருக்கு யார் அண்ணே? அன்னைக்கு இருந்த உறவு எல்லாமே அப்பயும் முடிஞ்சிட்டு. ஆமா, உன் அம்மாக்காரி என்னைக்கு எங்களை வீட்டை விட்டு வெளியே போச்சோனாலும் அன்னைக்கு எல்லா உரிமை முடிஞ்சிட்டு. இன்னைக்கு ஒரு வசதியா இருக்கிற உடனே அண்ணே சொன்னேன்னு வந்துட்டு இருக்கீங்களோ? அவங்க அவங்க வெளியே அவங்க அவங்க பாருங்க சொல்லிட்டு.
ஏன் நீ இப்படி பேசுறீங்க எங்க அம்மா பேசுனதுக்கு?
அன்னைக்கு நீயும் தானம்மா உன் அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்த. அப்புறம் என்ன?
என் அண்ணன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேனே.
சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு நிக்கிட்டு வாங்க போவோம். ஆமா.
இதுக்கு தான் சொன்னேன் சின்ன பொண்ணே. ஆமா, அவங்க உறவே வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க என்னைக்காச்சும் நம்மள மதிச்சு இருக்காங்களா? தேவையில்லாம நீ தான் அவங்க வேணாம் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு ஒரு நேரமும் அசிங்கப்படுறதே ஒரு வேலையை வச்சிருக்கான். வா வீட்டுக்கே போவோம். சரிங்க.